இங்கே முத்து மீனாக்கு கால் பண்ணி என்ன மீனா எங்கே இருக்க அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க நானே வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணலான்ட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக பேசுகிறாங்க. அப்போ முத்து வந்து என்னாச்சு மீனா அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. இல்லைங்க நான் இந்த மாதிரி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது யாருன்னே தெரியல, ஒருத்தன் வந்துட்டு வண்டியில் என்னையே ஃபாலோ பண்ணிட்டு வந்தா, அதனால் எனக்கு ரொம்ப பயமாக இருந்ததுனால பக்கத்தில் வித்யா வீடு இருந்துச்சு அங்கே போயிட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு முத்து பார்த்தீங்கன்னா பதறிட்டு, என்ன மீனா எனக்கு அப்போவே நீ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியது தானே, நான் வந்து அவன் யார் என்னன்னு சொல்லி அவன் கையங்காலம் முறிச்சிருப்பேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா இருந்துட்டு இல்லைங்க எனக்கு பதட்டத்தில் எனக்கு உங்களுக்கு கூப்பிடணும்னு கூட எனக்கு தோணவே இல்லை, பக்கத்தில் வித்யா வீடு இருந்தது மட்டும் தான் ஞாபகம் வந்துச்சு, அதனால் நான் உடனே அவசரமாக அங்கே போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி மீனா இப்போ நீ எங்கே இருக்க, நாங்கள் வரேன் அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நான் நல்லா தான் இருக்கேன், அப்புறங்க நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க நான் வந்துட்டு வித்யா வீட்டில் உங்கள் ஃபோனை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து வந்துட்டு என்ன மீனா சொல்கிற, என் ஃபோன் அங்கே பார்த்தியா, அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லவும், அதுதாங்க எனக்கும் தெரியல, ஆனால் அது உங்கள் ஃபோன் தான் எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியா மீனா, அப்போ நான் உங்ககிட்ட கேட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க நான் வந்துட்டு அந்த ஒரு பயத்திலேயே பதட்டத்தில் இருந்தங்காட்டி என்னால் அதை பற்றி கேட்க முடியல, எனக்கு சடனாக அதை பற்றி ஒரு இதே வரலைங்க, நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு, அங்கே வச்சிருந்த ஃபோன் வந்துட்டு உங்களுக்கு மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ திருப்பி வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போகலான்ட்டு தான் இருந்தேன், சரி எதுக்கு உங்களுக்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும், அதை கிட்ட முத்து இருந்துட்டு அது எப்படி மீனா அந்த வித்யா வீட்டுக்கு எப்படி என் ஃபோன் போயிருக்கும் அப்படின்னு சொல்லவும், அதுதாங்க எனக்கு தெரியல, ஆனால் வந்துட்டு நாங்கள் போகும்போது ரோஹிணி அந்த வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னாமே இது போதுமே, அப்போ அந்த பார்லர் அம்மா தான் அந்த நம்ம ஃபோனை திருடி இருக்கா, சரி நீ அங்கேயே இரு மீனா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் இங்கே கிளம்பி இங்கே வித்யா வீட்டுக்கு வராங்க. அப்போ அங்கே வந்து முத்து வித்யாட்டா, ஆமா ரோஹிணி எங்கே அப்படின்னு சொல்லவும், ஏ என்னாச்சு அவள் கிளம்பி போயிட்டா, என்ன பிரச்சனை, ஏன் மீனா ஏதாவது ப்ராப்ளமா, மறுபடியும் யாராவது உங்களை துரத்திட்டு வராங்களா அப்படின்னு சொல்லவும், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா நேரடி விஷயத்துக்கு வராரு. இங்கே பாருங்க என் ஃபோன் இங்கே இருந்துச்சுன்னு சொல்லி என் மீனா சொன்னா, எங்கே என் ஃபோனு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. முத்து சடனாக இப்படி கேட்கவும் இங்கே வித்யா பார்த்தீங்கன்னா பதறிட்டு, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் ஃபோன் இப்படி இங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருங்க மரியாதையை உண்மை சொல்கிறாங்களா இல்லை நான் போலீஸுக்கு கால் பண்ணவா அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. அப்போ மீனா இருந்துட்டீங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் இருங்க நான் அவங்ககிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க வித்யா நீங்கள் உண்மையை சொல்லிருங்க, கண்டிப்பாக நீங்கள் எதுவும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ரோஹிணி தான் அந்த ஃபோனை வந்துட்டு திருடி உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்தா அப்படின்னு சொல்லவும், அப்போ வித்யா இருந்துட்டு இல்லை மீனா அப்படின்னு சொல்லி தயங்குறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு இதெல்லாம் சரிப்பட்டு வராத மீனா, நான் முதல்ல போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கவும், உடனே வித்யா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து மீனாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. கேட்டையா மீனா எல்லாம் இந்த பார்லர் அம்மா தான் பண்ணியிருக்கு, அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்காக இத்தனை திருட்டு வேலை பண்ணியிருக்கு, இதெல்லாம் வந்துட்டு சும்மாவே விடக்கூடாது மீனா, நான் இப்போவே வந்து போலீஸுக்கு கால் பண்ணுறேன், அந்த பார்லர் அம்மாவையெல்லாம் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சாலும் அதை திருந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவமாக போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணுறாரு.